முஸ்லீம்களோட கடமை. அப்படி நிறுவன அமைப்பு இருந்தால் அந்த நிறுவனத்துக்கு ஸகாத்தை கொடுப்பது முஸ்லீம்களோட கடமை. அப்படி கொடுக்காவிட்டால் அது ஒரு பாவ காரியமாக மாறும். ஸகாத் நிறைவேறும், ஆனாலும் ஒரு பாவமாக மாறும் என்ற கருத்தை தான் நாங்க இந்த ஆயத்திலிருந்து விளங்கிக் கொள்றோம். ஏன் குர்ஆன் இப்படி ஒரு சட்ட ஒழுங்கை கொண்டு வந்தது, ஏன் நிறுவன அமைப்பு பெறணும் என்றால், முதலாவது காரணம், ஒவ்வொரு தனி மனிதன்ட்டையும் நீ ஸகாத்தை கொண்டு விட்டு விட்டால் மிக பெரும்பாலும் அதுக்கு இந்த ஸகாத்துக்கு ஒரு உத்தரவாதம் இருக்காது. ஸகாத்துன்றது ஏழைகளோட பங்கு, ஏழைகளோட உரிமை. அந்த உரிமையை ஏழைகள் பெற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லல, ஒவ்வொரு தனிநபர்கிட்டையும் விட்டுட்டார். அரசாங்கம் இப்படி சொல்றது மாதிரி எப்படி வரிகளை நீங்களே வந்து கட்டிக்கொள்ளும், அதுக்கு எந்த விதமான எந்த விதமான விசாரணை தண்டனை ஒன்றுமில்லை, நீங்க கட்டிக்கொள்ளும். என்ன நடக்கும்? நிறைய பேர் கட்ட மாட்டாங்க. இப்படிப்பட்டா இப்படி இப்படியெல்லாம் தண்டனை இருக்குன்னு சொன்னா தான் ஆட்கள் கட்டும். அரசாங்கம் பின்னால விரட்டினா தான் கட்டும். மனிதனுக்கும் இந்த காசிக்கும் உள்ள தொடர்பு ஆக நெருக்கமான தொடர்பு. எதை விட்டு கொடுத்தாலும் லேசில மனுஷன் காசை விட்டு கொடுக்க மாட்டான், உயிரே போகும், ஆனா காசு கொடுக்க மாட்டான். இந்த உண்மை அல்லாஹ்வுக்கு தெரியும். எனவே ஒவ்வொரு ஆளும் தனித்தனியா ஸகாத்தை கொடுங்கன்னு சொன்னால் கண்டிப்பா அது நல்ல ஈமான் உள்ளவங்க கொடுப்பான். ஓரளவு ஈமான் குறைஞ்சால் ஸகாத் கொடுக்கிற மாதிரி குறையும். சிலதுக்கு ஈமான் நல்லாவே படைப்பின் மாட்டால் ஸகாத்தே கொடுக்க மாட்டான். இந்த நிலைமான உருவாகும். வேலைகள் அவர்களுக்கான பங்கை பெற மாட்டார். இப்ப கட்டாயமாக என்ன செய்யணும்? அரசாங்கம் தனிநபர்கள்ட்ட பறித்தாவது ஸகாத் எடுக்கும், தராவிட்டால் பறித்தாலும் எடுக்கும். எனவேதான் நிறுவன அமைப்பு கண்டிப்பாக தேவைப்படுது, ஒரு அரசாங்கம் தேவைப்படுது. அரசாங்கம் இல்லாத சமூகங்கள்ல நிறுவன அமைப்பு இருந்தால் அந்த நிறுவன அமைப்பு அடிக்கடி ஞாபகம் ஊட்டும், பயானுகள் பண்ணும், போய் சந்திக்கும், பணக்காரர்களை சந்திக்கும். ஏண்ட மட்டும் பணக்காரர்களை விரட்டி கொண்டே இருக்கும். அப்போ ஓரளவுக்கு ஸகாத் கொடுக்கறது கூடும். அரசாங்கம் இருந்தால் நல்லாவே கூடும், கொடுக்காதவங்க யாருமே இருக்க மாட்டார்கள். என்றால் அதுக்கு ஒரு கடுமையான தண்டனையும் ஹதீஸ்ல வார மாதிரி அரசாங்கம் கொடுக்கும். நம்ம ஹதீஸ்கள் சில இதுல வரும், ஒருவர் ஸகாத்து கொடுக்காவிட்டால் அரசாங்கம் அவரை கண்டுபிடித்து பிடித்தால், இவர் ஸகாத்து கொடுக்கலன்னு பிரிச்சா என்ன தண்டனை அவருக்கு? ஸகாத்தை வாங்கி செல்வத்துல பாதியை அபராதமாக அறவிடுதல். வேறு ஒரு கோடி செல்வம் இருந்தால் ஐம்பது லட்சத்தை அறவிடும், தண்டனையாக அறவிடும், அறவிட வேணும் என்று ஹதீஸ் சொல். எனவே இந்த தண்டனைகளையும் கொடுக்கும். நிறுவனத்துக்கு அப்படி செய்ய முடியாவிட்டாலும் அரசாங்கம் அந்த தண்டனையை கொடுக்கும், இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்தால். அப்ப எனவே இந்த தண்டனைக்கு பயந்தாவது ஸகாத்தை கொடுப்பாங்க. நீய தீர்ந்ததோ இல்லையோ ஸகாத்தை கண்டிப்பா கொடுக்கும் என்றதுதான் எங்களுக்கு இந்த நிறுவன அமைப்பு உருவாகிறதுக்கான காரணம் அது. எனவே அரசாங்கம் இல்லாத இஸ்லாமிய இப்படியான சிறுபான்மை முஸ்லிம் சமூகங்கள்ல ஆக குறைந்தது அந்த நிறுவன அமைப்பாவது இருக்கும். நிறுவன அமைப்பு இருந்தால்தான் கண்டிப்பாக அதற்கான வேலை திட்டங்கள் எல்லாம் இருக்கும். உதாரணமா சொல்லுங்க, தொழுகையும் கூட தொழுகையை கூட இருக்கு. தொழுகை அரசாங்கம் இருந்தால் நடக்கும், தொழாதவனை கொலை செய்யும். ஷாஃபி மதத்தை பின்பற்ற அரசாங்கமாக இருந்தா அல்லது ஹம்பலி மதத்தை பின்பற்ற அரசாங்கமாக இருந்தா ஆளை கொலை செய்யும். இப்ப யார் தொழாம இருப்பார்? எல்லாரும் பயந்து சொல்லுவாங்க. தப்பித்தார் ஒரு முறை மாட்டினாலே முடிஞ்சு கொலை. மாலிகி ஹம்பலி மதாப இருந்தா சிறை போகும். சிறையில கொஞ்ச காலம் அல்ல, அவர் உண்மையாகவே தொழுகையாளியா மாறிட்டார் கண்டாதான் சிறையிலிருந்து விடும். சிலர் ஆறு மாசம் சிறையில் வரும், ஒரு வருஷம் இருக்க வேண்டி வரும், நாலு மாசம் இருக்க வேண்டி வரும். அவருக்கான தர்பியத்துக்கான காலத்தை ஒழுங்குபடுத்தி அந்த அரசாங்கம் சொல்லும். எனவே உனக்கு இவ்வளவு காலம் சிறை, உனக்கு இவ்வளவு காலம், நீ எவ்வளவு நேரம் தொழாமுட்டை, எத்தனை முறை தொழாமுட்டாய், அஞ்சு வருஷமா தொழல. அப்ப விட்டு அந்த பண்பே இல்லை, தொழுகிற பண்பே இல்லை. எனவே உன்னை தொழுகையாளியா மாட்டணும்டா நீதிபதி தீர்ப்பு சொல்லுவார், ஆறு மாசம் இவர் சிறையில் நிற்கும். இன்னொரு ஆள் நான் ஒரு ரெண்டு நேரம் தான் விட்டேன் தொழுகை, அப்ப அவருக்கு குறை. இப்படி வித்தியாசமான காலப்பிரிவு சிறையில் இருக்க வேண்டி வரும் மாலிகி ஹனஃபி மதஹபுடைய கருத்துப்படி. இப்படி அந்த தண்டனைகளும் நடைமுறையாகிற சமூகமா இந்த என்ன நடக்கும்? எல்லாரும் தொழுவாங்க, பயந்தே தொழுவாங்க, போலா பயந்து தொழுவாங்க, போல சரி வந்துடும். ஆரம்பத்துல நீயத்து நல்லா ஆயிக்காது, அரசாங்கத்துக்கு பயந்து தொழுவாங்க. பிறகு தொழுகையில மூழ்கி போனோம்னு நல்லா மாறிடும். இதுதான் நிறுவனம் மீக்கிறதுல பயன். இப்ப பாருங்க, சிறுபான்மை சமூகமா இருந்தா தொழுகை எப்படி இருக்கும்? அரசாங்கம் இல்லை, தொழுகை எப்படி இருக்கும்? கொஞ்சம் குழம்பு, நிறைய பேர் தொடாம இருப்பாங்க, பொறுப்போக்காக இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். அப்ப என்ன செய்யணும்? அங்க அதுக்கு ஒரு இயக்கமே பாடுபடுவோம். தொழுகையை சொல்லி அதில் பயனை சொல்லி ஆக்களை நாற்பது நாள் கூட்டுன்னு வைத்து, பத்து நாள் கூட்டு வைத்து, நாலு மாசம் கூட்டு வைத்து உருட்டினா தான் ஒரு மாதிரி தொலைப்படும். இதுதான் செய்யும். அரசாங்கம் இருந்தால் நாற்பது நாள் எல்லாம் தேவையில்லை, சிறையில் இப்பாரு நாற்பது நாளைக்கு, இல்லாட்டி நாலு மாசம் ஆள் திருந்தி வந்துடும். எனவே என்ன செய்யணும்? தொழுகையை இவருக்கு உருவாக்கணுமாக்க இருந்தால், சிறுபான்மை சமூகமா இருந்தா கண்டிப்பா அப்படி ஒரு இயக்க அமைப்பு, அதற்கான முயற்சிகள், அதை சொல்றது, இதெல்லாம் கண்டிப்பா தேவைப்படும். அப்பதான் அவன் தொழுகையாளியாக மாறும். அது நாற்பது நாள் பத்து நாள் தப்லீக் ஜமாத்துல போனாலும் சரி, அல்லது ஜமா இஸ்லாமில் போனாலும் சரி, வேற எங்க போனாலும் சரி, அவங்க எப்படியோ இவரை தொலை வச்சு போடுவாங்க. ஒரு நாள் போற நேரம் ஒரு தொழுகையாளியாக மாற்றுவாங்க. அப்படியான நிறுவன ஒழுங்குகள் ஒன்றும் இல்லாவிட்டால் சிறுபான்மை சமூகத்துல தொழுகையும் கூட கீழே போய், எந்த சந்தேகமும் இல்லாம தொழுகையும் கூட கீழே போய். இப்போ ஜக்காத்தை கேட்க ஆகணும்.
தொழுகை ஒரு நஷ்டமும் இல்லையே, தொழுகிறதால ஒரு நஷ்டமும் இல்லை. கொஞ்சம் நேரம் நஷ்டமாயிக்கு வேறுமல்ல, கடையிலிருந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் நஷ்டமாகும். ஜக்காத் அப்புறம் லட்சக்கணக்கில் நஷ்டமாயிரும், சில நேரங்கள் ஆயிரக்கணக்கில் நஷ்டமாகும். இப்போ லேசியில மனுஷன் கொடுக்க மாட்டான். தொலை வைக்க லேசி, ஜக்காத்து கொடுக்க வைக்கிறது சரியான கஷ்டம். பார்த்தாலே விளங்கு. தொழுகிறவர்கள் மிச்சம் கூட, ஜக்காத்து கொடுப்பவர்கள் சரியான குறவு. அதுலேயும் சரியா கணக்கு பார்த்து கொடுப்பவர்கள் அதுலேயும் குறவு, மிக குறை. மிகச் சரியா கணக்கு பார்த்து இவ்வளவுதான் எனக்கு வருகுன்னு சரியா கணக்கு பார்த்து கொடுப்பவர்கள் மிகவுமே குறைவாக இருப்பார். மூணாவது, அதை ஒழுங்கா விநியோகிப்பவர்கள் இன்னும் குறவு. ஒழுங்கா விநியோகிக்கிறேன்னு வச்சு பார்த்தால் இன்னும் குறைவாக இருப்பார். எனவே கண்டிப்பா தொழுக மாதிரியான கடமைகளுக்கே ஒரு நிறுவன ஒழுங்கு, ஒரு இயக்க அமைப்பு சிறுபான்மை சமூகத்துல தேவையாக இருந்தால் சொல்லவே தேவையில்ல, சக்காத்துக்கு அது தேவைன்னு சொல்லி. இது முதலாவது காரணம். ரெண்டாவது காரணம் என்னது? ஏழையின் கௌரவத்தை பாதுகாப்பு. இது ஆக முக்கியமான இன்னொரு விஷயம். குர்ஆனே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிற மாதிரி, யார் ஒரு சதக்காவை கொடுத்துட்டு அல்லது ஜக்காத்தை கொடுத்துட்டு அது பின்னால அந்த மனுஷன் மனசு புண்படுற மாதிரி பேசுறாரோ அல்லது நடந்து கொள்கிறாரோ அவரோட ஜக்காத்தும் அவரோட சதக்காவும் எந்த நன்மையும் பெறாது என்று இந்த குர்ஆன்லே வரும். இந்த ஆயத்து குர்ஆன்லே வரும். காசை கொடுத்துட்டு சதக்காவை கொடுத்துட்டு அல்லது ஜக்காத்தை கொடுத்துட்டு பெற்றவருடைய மனம் புண்படுற மாதிரி பேசினார் அல்லது நடந்து கொண்டார். இப்போ அவர் செஞ்ச சதக்கா செஞ்ச ஜக்காத்துக்கு ஒரு பெருமானமும் இல்லை. இது குர்ஆனே சொல்லும். தனிநபர்கள்ட்ட விட்டால், ஜக்காத்து கொடுங்கன்னு தனிநபர்கள்ட்ட விட்டால் கண்டிப்பா இது நடக்கும். ஏழைகள்ட கௌரவம் பாதிக்கப்படும். பணக்காரண்ட வீட்டுக்கு முன்னால வரிசையில நிக்க வேண்டி வரும். திரும்ப அவர் அவரை காண்ற நேரம் எலும்பி நிக்க வேண்டி வரும். ஜக்காத்துக்கு தந்தாலே எலும்பி நிக்க வேண்டி வரும். அவரோட தோட்டத்துல வேலை செய்ய வேண்டி வரும். அவரோட கடையில கூட உழைக்க வேண்டி வரும். ஏன்னா வருஷம் கடைச்சிருக்கி ஜக்காத் தருவார், அப்பதான் அப்படி தரப்பட்டார், உழைக்க வேண்டி வரும். அவரை காண்ற நேரமெல்லாம் தலை சாக்க வேண்டி வரும். இப்படி அகௌரவப்படுத்துறது தனிநபர்கிட்ட கொடுத்தால் கண்டிப்பா நடக்கும். தனிநபருக்கும் என்ன வரும்? பாரு, ஜக்காத்து நான் இவனுக்கு கொடுத்து மரியாதை இல்லாம நடந்து கொள்றான், இப்படித்தான் வரும். கொஞ்சம் கூட பேசிட்டால், இவர் போற வழியில் இவருக்கு சலாம் சொல்லாவிட்டால் ஜக்காத்தை வாங்கினவன் ஆத்திரம் வந்து விடுவான். இவருக்கு ஜக்காத்தை கொடுத்து சலாம் ஒன்று கூட சொல்றான் இல்ல, எனவே சோம் இல்லை, வந்து பார்க்கிறான் இல்ல, ஜக்காத்தை கொடுத்து நினைக்கிறா இல்லையா? கண்டிப்பா. அடுத்த முறை ஜக்காத்தே வெட்டி விட்டுருவார். ஏன் வெட்டி நீங்க பாருங்க, எனக்கு சோமில்லா வந்து வந்து பார்க்கக்கூட இல்லை, இவன் இவனுக்கு இவ்வளவு ஜக்காத் கொடுத்து வேலைக்குதான் சொல்லுவான்.
இந்த கௌரவத்தை பாதிக்கிற விஷயங்கள் தனிநபர்கள்ட்ட கொடுத்தால் கண்டிப்பாக நடக்கும். ஒரு நிறுவனம் கொடுத்தால் நிறுவனத்துல காசு இல்லாது, எல்லாருக்குமே அது தெரியும், பெறுறவருக்கும் அது தெரியும். அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட ஆள்கிட்ட சல்லிட்டும் இல்லை, எல்லாரும் சல்லி முண்டும் கடந்திருக்கு. எனவே நிறுவனம் கவனமாகவும் அழகாகவும் இயங்கினால் நிறுவனமும் இதுல பில உடையல், நிறுவனமும் இதுல பில உடையல். ஆனால் நிறுவனம் சரியா இயங்கினால், அழகா ஒழுங்கா இயங்கினால், நிறுவனத்துக்கு வரிசையா ஆக்களை கூப்பிட்டு வச்சு பங்கிட்டு கொடுக்காமல், அதே மாதிரி நிறுவனமும் அந்த குறிப்பிட்ட நபர்களை இழிவுபடுத்தாமல் மிக கவனமா அவங்களோட வீடுகளுக்கு போய் கொடுக்கிற ஒழுங்கை பேரினால் இப்ப அந்த கௌரவம் பாதுகாக்கப்படும். அடுத்தது அந்த பெற்றவர் அவர் உரிமையாக அதை நினைப்பார். இந்த காசு எனக்கு கிடைக்க வேண்டிய காசு, கட்டாயம் என்னுடைய உரிமை இது, நான் இதை கேட்டு வாங்குறது என்னுடைய உரிமைன்னு சொல்லி அவர் நினைப்பார். நிறுவனமாக அது இருந்தார். ஆனா ஒரு பணக்காரன் வீட்டுக்கு போய்த்து உரிமை பேசலுமா? ஒரு நாள் உரிமை பேசல. எனவே அந்த வகையில ஒரு ஏழையின் கௌரவத்தை பாதுகாக்கிற நோக்கமாகவும் தான் அல்லாஹ் ஜக்காத்தை நிறுவன அமைப்புல கொடுக்கணும்னு சொல்றது, அல்லது அரசாங்கம் அதை விநியோகிக்கும்னு சொல்றது காரணம் அதுதான். மூணாவது, சீரான விநியோகத்துக்கு. அப்படின்னா என்ன பொருள்? தனிநபர்கிட்ட கொடுத்தால், ஜக்காத்தை விநியோகங்கிற தனிநபர்கிட்ட கொடுத்தால் பெரிய ஒரு குழப்ப நிலை தான் இருக்கும். அவருக்கு ஒரு நாளும் அந்த ஏரியாவில் இருக்கிற அல்லது அந்த ஊர்ல இருக்கிற அல்லது அந்த கிராமத்தில் இருக்கிற ஏழைகள் யார் யாருன்ற கணிப்பீடு எதுவுமே அவர்கிட்ட இருக்காது. எத்தனை ஏழைகள் இருக்கிறாங்க, என்னென்ன தரத்தில் அந்த ஏழைகள் இருக்கிறார்கள், இந்த கணிப்பீடு ஒரு நாளும் ஒரு பணக்காரன் இருக்கிறது மிகவும் சாத்தியம். எனவே அவரோட விநியோகம் எப்படி இருக்கும் என்றால், கடுமையான ஏழையை விட்டுட்டு அவனை விட தகுதியில குறைஞ்ச ஏழைக்கு ஜக்காத்து கொடுப்பார். அவனை விட மோசமான ஏழை இருக்கிறார், அனைவருக்கும் தெரியாது, இந்த குறிப்பிட்ட நபருக்கு கொடுப்பார். அவரை விட நல்லா பெறுறதுக்கு தகுதி இன்னொரு ஏழை, அவரை கவனிக்க மாட்டார். எனவே இந்த விநியோகம் அழகா ஒழுங்கா நடக்காது. எங்களுக்கு தெரியும், நாங்க இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஜக்காத்தை விநியோகிச்சாங்க என்று படிச்சு பார்த்தால், அல்லது பின்னால வந்த சஹாபாக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, குறிப்பாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களோட காலத்துல எப்படி ஜக்காத்தை விநியோகிச்சாங்க படிச்சு பார்த்தால் கண்டிப்பா ஒரு முடிவுக்கு வரும். வறுமையை ஒழிக்கிற போக்குல தான் ஜக்காத்தை விநியோகிச்சார். கொஞ்சம் கொஞ்சம் அண்டாண்டை தேவையை கொடுக்கிறதல்ல, அதாவது ஒரு மாசத்தை தேவையான காசு மட்டும் கொடுக்குறது, வார ஒரு ஒரு வருஷத்துக்கு தேவையான காசு மட்டும் கொடுக்குறது, அல்ல ஆறு மாசத்துக்கு தேவையான காசு மட்டும் கொடுக்குறது. அப்ப அவர் என்ன செய்வார்? சாப்பிடத்தான் சாப்பிட்டு பாருங்க, அடுத்த வருஷம் திரும்பவும் ஜக்காத்திற்கு வருவார். இந்த போக்கு உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவனுக்கு காணப்படும். என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பின்னாம்பெரிய தொகையை கொடுத்தார். அவர் இனி ஜக்காத் கேட்டு வர தேவையில்ல, அதை வைத்து அவர் தொழில் ஒன்றை ஆரம்பித்து வாழலாம் என்று சொல்ற அளவுக்கு ஜக்காத்தை உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்தார். அவங்களே அதை சொன்னாங்க, ஜக்காத்தை விநியோகர்கள் சொன்னார்கள், வைன் அத்தைத்தும் ஃபஅக்னு, நீங்கள் ஜக்காத்து கொடுத்தால் போதுமான அளவு கொடுங்க, பணக்காரனாகிற அளவுக்கு கொடுங்க.
என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். இதை ஒரு நாளும் தனிநபரால செய்யலாம். இது எப்படி செய்யலாம்னா, ஒரு நிறுவனம், உதாரணமாக ஒரு நிறுவனம் முதலாவது அந்த குறிப்பிட்ட ஏரியால அந்த குறிப்பிட்ட கிராமத்தில் இருக்கிற வறுமையை பற்றி பணக்காரன் எவ்வளவு பேர் இருக்கிறான் என்றதுக்கு முந்தி பணக்காரன் எவ்வளவு இருக்கிறான் கணிப்பீடு முக்கியம்தான். ஆனா அதை விட முக்கியம் ஏழைகள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், என்ன தரத்தில் ஏழைகள் இருக்கிறார்கள் என்ற கணிப்பீட்டை பெறுவது முதலாவது. ரெண்டாவது, இந்த வறுமையை நீக்குவதற்கு என்ன திட்டமிடலாம்? உதாரணமாக நூறு ஏழைகள் இருக்கிறார்கள். அந்த நூறு ஏழைகள் எழுபத்தி ஐந்து பேருக்கு தொழில் செஞ்சு தன்னை வளர்த்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறது. அப்ப எனவே இந்த எழுபத்தி ஐந்து பேருக்கும் தொழிலை உருவாக்கி கொடுத்தால் இந்த ஏரியாவில் இருக்கிற வறுமையில் ஒரு பெரிய ஒரு பகுதி எழுபத்தஞ்சு வீதம் இல்லாம போயிடும். அப்ப என்ன செய்யலாம்? வறுமையை நீக்குவது எப்படி? ஒரு ப்ரோக்ராம் ஒன்று போடலாம், ஒரு திட்டம் ஒன்று போடலாம். அந்த திட்டத்தை அவர் வகுத்து பார்த்தால், உதாரணமா எங்களுக்கு வருஷ ஜக்காத்தாக ரெண்டு கோடி ரூபாய் சேருன்னு வச்சுக்கொள்வோம். எழுபத்தைந்து பேரையும் பணக்காரனாக்குவதற்கு எவ்வளவு காலம் போகும் நாங்க பார்க்கலாம். இந்த வருஷம் ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலாம், அடுத்த வருஷம் இன்னொரு இருபத்தஞ்சு பேருக்கு கொடுக்கலாம், அடுத்த வருஷம் இன்னொரு பத்து பேருக்கு கொடுக்கலாம். எனவே இந்த ஊர்ல இருக்கிற வறுமையை அஞ்சு வருஷ காலத்துள்ளால் இல்லாம ஆக்கலாம். ஒரு அழகான ஒரு திட்டம் ஒன்று ஒரு நிறுவனம் வகுத்துக் கொள்ளும். எனவே இந்த திட்டமிடல் யாரால செய்யலும் என்றால் நிறுவனத்தால் செய்யும். ஒரு நாளும் தனிநபருக்கு அவற்றில் இருக்கிற ஜக்காத்தும் கொஞ்சமா இருக்கும், எவ்வளவுதான் சொன்னாலும் கொஞ்சமா தான் இருக்கும். அவர் கணிப்பீடு செய்வதும் சாத்தியம். எனவே இந்த கணிப்பீடும் திட்டமிடலும் செய்வது ஒரு நிறுவனத்துக்கு மட்டும்தான் சாத்தியம். நிறுவனம் செய்யுமா இல்லையான்ற ரெண்டாவது விஷயம். ஆனால் நிறுவனத்துக்கு அது சாத்தியம், கண்டிப்பா அந்த நிறுவனம் செய்தாக வேண்டும். எனவே சீரான விநியோகத்துக்கு வறுமை இல்லாத ஒழித்தல் என்ற இலக்காக கொண்டு பாடுபடுவதற்கு நிறுவன ஒழுங்கு மிகவும் அவசியமானது. எனவே தான் அல்லாஹு தாலா நிறுவனமயப்பட்டு ஸகாத் கொடுங்க என்று சொன்னார். நாலாவது காரணம், ஜக்காத்துக்குரியவர்கள் ஏழைகள் மட்டுமல்ல. இது நாலாவது காரணம். குர்ஆனுடைய கருத்துப்படி நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஆயத்துகளின்படி ஜக்காத்துக்குரியவர்கள் ஏழைகள் மட்டுமல்ல, அவங்களோட சேர்ந்து யார் வருவார்கள்? கடன்காரர்கள் வருவார்கள். கடன்காரனை தனிநபர்கள் தேடி பிடிச்சி இவர் கடன்காரன் தானா, உண்மையாகவே இவர் நியாயமான காரணத்துக்கு தான், பாவம் அல்லாத காரியங்களுக்கு கடனாக ஆக்கினாரா, உண்மையிலே இவருக்கு வேற எதுவும் இந்த கடனை அடைப்பதற்கான மேலதிக சொத்துக்கள் எதுவும் இல்லையா என்றெல்லாம் தேடிக்கொண்டிருப்பது தனிநபரை பொறுத்தவரையில சரி கஷ்டம். அடுத்ததுக்கு வருவோம், முஅல்லஃபத்துல் குலூப். இந்த புதிய முஸ்லீம்கள், சாதாரணமாக சொன்னால் புதிய முஸ்லீம்கள். புதிய முஸ்லீம்கள் யாரு, அவங்களுக்கு எப்படி ஜக்காத்து கொடுக்கலாம்? ஜக்காத் என்று கையில காசை கொடுக்கிறது பொருத்தமா, அல்லது அவங்கள இஸ்லாமிய ரீதியா ட்ரெயின் பண்ண வேண்டிய தேவையும் இருக்கிறதுவா, எப்படி அவங்கள ட்ரெயின் பண்ணலாம்? இதெல்லாம் தனிநபர் செய்வது சாத்தியம்.
கண்டிப்பா இதை செய்யலும் ஒரு நிறுவனத்தால மட்டும். ஜக்காத்தை ஏழைகளுக்கு மட்டும் கொடுத்தால் அல்லாஹ் தாலா முஅல்லஃபத்துல் குலூபன் சொன்னதுக்கு அல் காரிமூன் கடன்காரன் சொல்வதற்கு கருத்தில்லாம போயிடும். அதே மாதிரி ஃபீ சபீலில்லா, உதாரணமா வச்சுக்கொள்ளுங்க, இந்த ஊர் ஒரு நல்ல இஸ்லாமிய கிராமமாக மாற்ற வேண்டும். தொழாதவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள், பாவச் செயல்கள் ஈடுபடுபவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள், இஸ்லாத்தை பத்தி புரியாதவர்கள், புரியாதன் காரணமாக நாஸ்திக சிந்தனை கூட ஓரளவு மனசுல அடிபடுபவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். இவங்க எல்லாரையும் நல்ல முஸ்லீமாக மாற்றுவோம். அதுக்கான ஒரு பெரிய ஒரு பிரச்சார முயற்சி, அதுக்கான ஒரு பெரிய ஒரு தாவா வேலை ஒன்று தேவைப்படும். அதை அதை செய்வதற்குத்தான் நாங்க ஃபீ சபீல்லான்னு சொல்றோம். அது இல்லைன்னு வச்சுக்கொள்ளுங்க, ஃபீ சபீல்லா பங்குன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கொள்வோம். அப்ப என்ன நடக்கும்? சின்ன கொடுக்குறா போய் ஜக்காத்தால என்ன செய்யலாம்டா, வீடு கட்டி கொடுக்கலாம், சாப்பிட கொடுக்கலாம், இப்படியான சில வேலைகள் கொடுக்கலாம். ஆனா அவர் இஸ்லாமியனா நல்ல முஸ்லீமா இருப்பானா? அது சொல்ல தெரியும். எனவே ஒரு ஒரு ஏரியால ஸகாத் கொடுத்து அந்த கிராமமும் நல்ல முஸ்லீம் கிராமமாக மாறணுமாக இருந்தால் ஃபீ சபீலில்லா என்ற பங்கும் பயன்படுத்தப்படும். அப்பதான் சாத்தியம். ஃபீ சபீலில்லா பங்கை எப்படி பயன்படுத்துறது? கண்டிப்பா அதுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டமிடல் அந்த ஸகாத் நிறுவனத்துக்கு இருக்கும். அப்பதான் நீ செய்யலுமாக்க மாறும். எனவே இதெல்லாம் சேர்ந்துதான் ஜக்காத்துன்னு சொல்றோம். ஒரு பணக்காரன் தண்ட ஜக்காத்தை பிரிக்கும் போது இப்படியெல்லாம் பிரிப்பானா? முஅல்லஃபத்துல் குலூபுக்கு இது, ஃபீ சபீலில்லாக்கு இது, அல் காரிமூன் கடங்கார பங்கு இது, இப்னு சபீல் பாதை ஓரங்கள்ல வாழ்பவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அவங்களுக்கான ஒழுங்கான வேலைகளை செஞ்சு கொடுப்பதற்கு இந்த பங்கு, திரும்ப மிஸ்கீன் ஃபக்கீர் இப்படி பிரிப்பானா? பிரிக்கல. இருக்கிற ஜக்காத்தே ஆயிரக்கணக்கில் இருக்கு, பிரித்தால் ஐநூறு ஐநூறு ரூபா வந்துடும், அல்ல ரெண்டு மூவாயிரம் ரூபா மட்டும் வரும். அதை இந்த பிரிச்சு கொடுத்தால் அவங்களுக்கு ஒன்றுக்குமே அது பயன்பட மாட்டாங்க. எனவே தனி நபர்களினால் இந்த எல்லா பங்குக்கும் பிரித்து கொடுப்பது என்பது சாத்தியம் இல்லை, நடைமுறை சாத்தியம் இல்லை, அதை செயற்படுத்தவும் முடியாது. எனவே அந்த வகையில ஸகாத் சீராக விநியோகிக்கப்படணுமாக இருந்தால் ஸகாத் நிறுவனம் அவசியம். ஸகாத் ஏழைகளுக்கு மட்டும் உரியதல்ல, இன்னும் சில பிரிவினர்களும் இருக்கிறார். அவங்க எல்லாரையும் உள்ளடக்க வேண்டுமாக இருந்தாலும் அப்பவும் ஸகாத் நிறுவனம் மிகவும் அவசியமானது என்றதுதான் நாங்கள் காட்டுறோம். எனவே குர்ஆன் உடைய ஜக்காத்தை பற்றி குர்ஆன் சொன்ன விஷயங்களை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த நான்கு இந்த மூன்று விஷயங்களையும் குர்ஆன் வரையறுத்து சொல்லி இருப்பதை நாங்கள் காணோம். முதலாவது நாங்கள் சொன்னோம் ஜக்காத்துடைய அந்தஸ்தும் அதனுடைய முக்கியத்துவம். ரெண்டாவது நாங்கள் பார்த்தோம் ஜக்காத்தை பெறுவ ஸகாத் ஆன்மீக ரீதியான விமோசனத்துக்கு மனிதன் தூய்மை பெறுவதற்கு காரணமாக அமையும் என்று ரெண்டாவது நாங்கள் சொன்னோம். மூணாவது சொன்னோம் ஸகாத் பெறுவதற்கு தகுதியானவர்கள் யார், என்று சொல்லி சொன்னதை நாங்கள் யார் யார் தகுதியானவர்கள் சொன்னது. நாலாவது சொன்னோம், ஸகாத் ஒரு நிறுவன அமைப்பு பெற வேண்டும். ஸகாத் ஒரு நிறுவன அமைப்பு பெற வேண்டும். இந்த நாலு விஷயங்களையும் தான் குர்ஆன் எங்களை சொல்லியிருக்கிறது காட்டும். இந்த நாலு விஷயங்களும் குர்ஆன் சொன்ன இந்த நாலு விஷயங்களும் ஸகாத் பற்றிய கொள்கை, குர்ஆனுடைய ஸகாத் பற்றிய கொள்கை. இந்த கொள்கைகள் மிகச் சரியாக திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துவதற்கான எல்லா சட்ட ஒழுங்குகளும் சுன்னாவிலையும் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் படிச்சு அந்த நிறுவன ஒழுங்குல செஞ்சால்தான் ஸகாத் பூரணமான பயனை கொடுக்கும். இல்லாட்டி ஸகாத் சரியான பயனை கொடுக்க மாட்டாது என்று நாங்கள் சொல்றோம். இப்ப மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாங்க சொன்ன முன்னாடி சொன்ன எல்லாத்தையும் சேர்த்து பாருங்க. ஆரம்பத்துல நோன்பை பத்தி சொன்னோம், ரெண்டாவது தொழுகையை பத்தி சொன்னோம், மூன்றாவது ஸகாத் பத்தி சொன்னோம். இந்த மூன்று கடமைகளும் நாங்க ஏற்கனவே படிச்சது போல பார்த்தது போல அழகா நடைமுறைப்படுத்தப்பட்டால் மூன்று மட்டும் இன்னும் எத்தனையோ இருக்கும், இன்னும் நிறைய இருக்கும். இந்த மூன்று மட்டும் நடைமுறைப்படுத்தப்பட்டால் உண்மையிலே இஸ்லாமிய கட்டிடத்தை அமைப்பதற்கான அடித்தளத்தை போட்டோம்னு கட்டு நல்ல தொழுகையாளிகளாக மாற்றினோம். நாங்க போன வகுப்புல சொன்னது மாதிரி நோன்பு காலத்தை ஒரு ஆன்மீக பாசறையாக சரியா பயன்படுத்தி ஸகாத் நிறுவனத்தை இப்ப ஏற்கனவே நாங்கள் பார்த்தது மாதிரி மிகவும் கவனமாக பயன்படுத்தி மூன்றையும் சரியா எங்களுக்கு செய்ய முடியுமாக இருந்தால் ஒரு முஸ்லீம் கிராமத்துல கண்டிப்பா அந்த முஸ்லீம் கிராமம் ஒரு நல்லோரு இஸ்லாமிய கிராமமாக மாறுவதற்கு இந்த மூன்று வேலையே போதும். இந்த மூன்று வேலை திட்டமே போதுமாக. மூணு மூன்று வேலை திட்டம் போட்டுட்டால் இப்ப முஸ்லீம் கிராமமாக உருவாகுவதற்கான நல்லோரு அடித்தளம் இட்டதாக அது மாறும். சிறந்த ஒரு அடித்தளம் இட்டதாக அது மாறும். நீங்க அந்த மூணு பகுதியை எடுத்து தொடராக படிச்சு பாருங்க. நாங்க சுருக்கமா தான் சொன்னோம், என்றாலும் அந்த மூன்றையும் எடுத்து பாருங்க. இந்த மூன்றும் நடைமுறை ஆவதற்காக பாடுபட்டால், சரியா செய்வதற்காக பாடுபட்டால் கண்டிப்பா அந்த அந்த குறிப்பிட்ட கிராமத்துல நல்ல ஒரு இஸ்லாமிய எழுச்சியே வரும் என்ற சந்தேகம். ஆனா நாங்க சொன்னது மாதிரி சரியா செய்யக்கூடியதாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழுகைன்னு சொன்னால் தொழுவது மட்டுமல்ல, எத்தனை ரக்கா தொழுதான் என்பதல்ல, எவ்வளவு தரமாக தொழுதான் என்பதுதான் முக்கியம். நோன்பு காலத்துல எத்தனை ரக்காத்து தராவி தொழுதான், தாஜு தொழுதான் என்பது அல்ல. இந்த தராவியும் தாஜுதும் அந்த நோன்பும் எவ்வளவு தூரம் உயிரோட்டமாக இருந்தது, தரமாக இருந்தது என்பதுதான் ஆக முக்கியம். அத நாங்க போன ரெண்டு கிளாஸ்லையும் சொல்றோம். அதே மாதிரி ஜக்காத்தையும் இப்ப நாங்க பார்த்தது போலவே மிகச் சரியாக நடைமுறைப்படுத்தினால் அந்த கிராமத்துல இந்த ஜக்காத் நிறுவனத்துக்கே சொல்லேலும் இந்த கிராமத்துல வறுமையிட வீதம் இதுதான் அந்த நிறுவனத்துக்கே சொல்லே. இந்த கிராமத்துல முஸ்லீம்கள் இஸ்லாத்தை பின்பற்றுவர பலவீனமாக இருக்கிற நிலைமை இதுதான் ஜக்காத் நிறுவனத்துக்கு சொல்லி. எனவே அந்த ஜக்காத் ஜக்காத் நிறுவனத்துக்கு ஒரு திட்டம் ஒன்று போடையிலும் இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துல, அஞ்சு வருஷத்துல, பத்து வருஷத்துல, பதினஞ்சு வருஷத்துல இந்த கிராமம் ஒரு நல்ல முஸ்லீம் கிராமமாக மாறும். இந்த கிராமத்துல வறுமை இல்லாமல் போகும் வந்து ஜக்காத் நிறுவனத்துக்கு சொல்லிடுமாக்கு.
ஒரு ஸகாத் நிறுவனம் இப்படி அந்த வறுமையை நல்லா கணிப்பிட்டு ஒரு திட்டத்தை போட்டு, வறுமையை ஒழிப்பதற்கான திட்டத்தையும் போட்டு, இந்த திட்டங்களை வைத்து கொண்டு வேலை செய்ய முடியுமாக இருந்தால் கண்டிப்பா அந்த ஊரே மாற்றி விடலாம். இது சாத்தியமற்ற ஒரு விஷயம் அல்ல, நடைமுறையாகின விஷயம். நவீன காலத்திலேயே நடைமுறையாகின விஷயம். எகிப்திய கிராமங்கள் சிலதுல, இன்னும் சில அரபு உலகத்தில் இருக்கிற சில கிராமங்கள்ல நடைமுறையாகின விஷயம். அதெல்லாம் சொல்வதற்கு டைம் இருக்காது, நான் சொல்ல வரேன்னா நடைமுறையாகின விஷயம். எனவே எங்களுக்குமா சாத்தியம். என்ன பிரச்சனைண்டா, ரெண்டு முக்கியமான பிரச்சனை. ஒரு முக்கியமான பிரச்சனை, இந்த ஜக்காத்தோடு தொழுகையோடு நோன்போடு சம்பந்தப்பட்ட குர்ஆனுடைய கொள்கைகளையும் சட்டத்திட்டங்களையும் சரியா அழகா விளங்கினாக்கள் எங்களுக்கு மத்தியில மிக குறைவு. இது ஒரு ஆக முக்கியமான காரணம். ரெண்டாவது காரணம், நடைமுறைப்படுத்துவதற்கான திட்டமிடுபவர்களும் இல்லை. திட்டமிடுறதுக்கு அதுக்கு தகுதியான ஆட்கள் தேவை. வறுமைண்டா என்னது, வறுமையை ஒழிப்பதற்கான வழிமுறை என்னது சொல்லணும் என்றால் யாருக்கு அது சரியா செய்ய சொல்லிலும் ஒரு எக்கனாமிஸ்டுக்கு தான் சரியா சொல்லலும், பொருளாதார துறையில படிச்ச ஒரு நிபுணருக்கு தான் அழகா சொல்லிடும். அப்படியான ஒரு நிபுணர் ஆலோசனை கேட்பது ஒரு ஸகாத் நிறுவனத்தில் பொறுப்பு கடன். அப்பதான் நீ செய்யலுமா இருக்கும், அப்படி இல்லாட்டி சாத்தியம். எனவே இந்த வகையில மிக சரியாக நாங்க இப்ப சொன்ன இந்த விஷயங்களை, தொழுகை, நோன்பு, ஸகாத், இந்த மூணையும் அழகா செய்யலுமாக இருந்தால் அந்த கிராமம் ஒரு நல்ல இஸ்லாமிய கிராமமாக மாறுவதற்கு அதுவே காரணமாக இருக்கும். அல்லது அந்த நல்ல இஸ்லாமிய கிராமம் மாறுவதற்கு நல்ல ஒரு அடித்தளம் போட்டதாக மாறும். எனவே அந்த வகையில இந்த மூன்று தலைப்பை நாங்க கவனத்தை கொள்ளுவோம்னு சொல்லி நாங்கள் முடிச்சுக்கொண்டு அடுத்த பகுதிக்கு வரோம். இப்ப இங்க ஒரு கேள்வி வந்திருக்குது. ரிகாஸ் ஒருவர் கேட்கிறார், இந்த ஏதோ ஒரு நாட்டிலிருந்து வந்திருக்குதாய்க்கும். அவர் கேள்வி என்னென்றால், இப்ப ஜக்காத்தை நாங்க நிறுவனத்துக்கு கொடுத்தால், ஜக்காத்தை நாங்க நிறுவனத்துக்கு கொடுத்தால் அந்த நிறுவ எங்கட குடும்பத்துள்ளுக்கே ஜக்காத்தை பெற தகுதியானவர்கள் இருப்பார்கள். குடும்பத்துள்ளுக்கே ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதியானவர்கள் இருப்பாங்க. அவங்க யாரும் ஜக்காத் நிறுவனத்துக்கு போய் கேட்க மாட்டாங்க. ஜக்காத் நிறுவனத்துக்கு இவங்களுக்கு தெரியாம இருக்கும் சில நேரம். இந்த நேரத்தில அவங்களுக்கு ஜக்காத் இல்லாம போயிருமே, இதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கிறதுவா கேட்டிருக்கிறார். இதுல நாங்க ரெண்டு விஷயங்களை கவனத்துல கொள்வோம். முதலாவது விஷயம் என்னன்னா, இந்த குடும்பம்னு சொல்றது யார் முதலாவது கவனமா நாங்க விலகிக் கொள்வோம். என்னென்றால், ஒருவர் ஒரு ஆண் செலவழிக்கிறது கடமைப்படுவது இவங்களுக்கு எல்லாம், பாப்பாக்கு, உம்மக்கு, மனைவிக்கு, பிள்ளைகள், அடுத்தது சகோதரனுக்கு, சகோதரிக்கு, அவர்களின் பிள்ளைகள். இவ்வளவு பேரும் எங்களுக்கு கடமை செலவழிப்போம்.
இவங்களுக்கு செலவழிச்சுட்டு தான் நாங்க ஸகாத்தை கணக்கு பார்க்கிறோம். நீங்க கவனம் வேலையை கொண்டு பாருங்க. இப்ப உதாரணமா நான் ஏண்ட பிள்ளைகளுக்கும் வைஃபுக்கும் இல்லாம ஸகாத் கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேன். இந்த வீட்டு செலவெல்லாம் போய் மிஞ்சுறது இந்த நிசா பலவு அடைஞ்சாதான் நான் ஸகாத் கொடுப்பேன். வீட்டு செலவுண்டா என்னது? இதெல்லாம் தான் வீட்டு செலவு. உம்மா, வாப்பா, இந்த பிள்ளைகள், மனைவி, சகோதரன், சகோதரி, அவர்களின் பிள்ளைகள், இவ்வளவு தான் வீட்டு செலவு. சகோதரன் சாரி கொடுக்குற கருத்து என்ன? மாதம் மாதம் கொடுக்கணும். ஒரு வருஷத்துக்கு கொடுக்க கணக்கு பார்த்து கொடுக்குறாரு. ரெண்டு ஷரத்து இருந்தா கொடுக்கும். ஒரு ஷரத்து அந்த சகோதர சகோதரிகள் வசதி இல்லாதவர்களா இருக்கும். ரெண்டாவது ஷரத்து இவர்கிட்ட வசதி இருக்கணும் கொடுக்கிறது. இந்த ரெண்டு பேர் இருந்தா கட்டாயம் அவர் கொடுக்கும். கொடுத்ததுக்கு பிறகுதான் இவர் ஸகாத்து கணக்கு பார்க்கும். உதாரணமா சொல்லுங்களேன், இந்த எனக்கு வீட்டு செலவு இருபதனாயிரம், நான் என் சகோதரனுக்கும் ஒவ்வொரு மாசமும் கொடுக்குறேன், அதே எவ்வளவு பதினையாயிரம் வச்சு கொடுக்கும். அப்ப எனவே என்ன மொத்த வீட்டு செலவு மாசம் முப்பத்தி ஐயாயிரம். முப்பத்தி ஐயாயிரத்தை விட வெளியில மிஞ்சுதாய் கொஞ்சம், அது நிசாபடையுது, அப்ப நான் ஸகாத்து கொடுப்பேன். இல்லைன்னு ஸகாத்தே கொடுக்க தேவை. இதைத்தான் நாங்கள் கவனத்தில் கொள்வோம். நிறைய பேர் கவனத்தில் கொள்றது இல்லை, ஸகாத்தை கணக்கு பார்த்து கொடுத்து விடுறோம் மாசத்துக்கு கொடுக்குறோம். அப்படி அல்ல, ஸகாத் அல்ல, மாசம் மாசம் முடியுமா இருந்தா கொடுக்கும், முடியுமான தொகையை கொடுக்கணும். ரெண்டாயிரம் தான் கொடுக்கலும், ஆயிரம் தான் கொடுக்கலும், ஐயாயிரம் தான் கொடுக்கலும், அப்ப அதை கொடுக்கும். இதுக்கு பிறகுதான் அவர் ஸகாத் கணக்கு பார்க்கிறது.